Hi friends, ah KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன்.
உங்கள் ஷோபா.
உங்க உங்க தொழில்
ஆ
ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
ஸோ ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். சொல்லுங்க நீங்களா?
ஹாப்பி பொங்கல் எல்லாரும்.
எல்லாருக்கும்
எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, நல்லா படிங்க. சொல்லுங்க
நல்லா படிங்க.
ஹாப்
எல்லாரும்
எல்லாரும் நல்லா பொங்கல் செய்யுங்க.
பொங்கல் செய்யுங்க.
நல்ல பொங்கல் செய்யுங்க. ஸோ இன்னைக்கு இந்த இந்த நாள் இந்த த்ரீ டேஸ் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே படிச்சுட்டே இருங்க. ஓகேங்களா?
ஸோ ஒன்றும் இல்லை, அடுத்த பொங்கல் வந்து நாங்கள் பொங்கல் வாழ்த்து சொல்லும்போது நீங்கள் பிஸியாக இருக்கணும், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கணும் நீங்கள்.
ஆமாம், இந்த வீ ஆ இந்த வீடியோ வந்து அந்த டைம்ல உங்களுக்கு பார்க்கறதுக்கு டைமே இருக்கக்கூடாது.
ஓகேங்களா? அது ஒரு டைம் இருக்கக்கூடாது தாண்டி அது போகிற போக்கில் பார்க்கணும்.
ஆ
ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் புது ஸ்டூடெண்ட் வந்துடுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பழைய ஸ்டூடெண்ட் ஆகிடுவீங்க. எப்படி இருந்தாலும் நம்ம ஸ்டூடெண்ட் தான், இருந்தாலும் நீங்கள் ஒரு ஜாபில் இருப்பீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, நாங்கள் வருஷம் வருஷம் இந்த பொங்கல் வாழ்த்து இன்னும் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் நான் சொல்லிகிட்டே தான் இருப்போம்.
அது எங்க புது ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நாங்க பண்ணிட்டு இருப்போம் அந்த அந்த சேவையை.
ஓகேங்களா?
சரிங்களா?
ஸோ நீங்கள் ஜாப் வாங்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நேரடியாக வந்து பொங்கல் வாழ்த்து சொல்லணும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ பதிவு வந்துட்டு இருக்கு. இந்த வார ஸ்கெடியூலுக்கு உண்டான அடுத்தடுத்த வீடியோ பதிவு லைனாக வந்துட்டு இருக்கு.
ஸ்கெடியூல், லைவ் டெஸ்ட் எல்லா டீட்டெயில்ஸுமே ஒன்று ஒன்றா வரும்.
ஓகேங்களா?
ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லாருக்கும் சொல்லிடுங்க.
Thank you.
பாய் சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாலியாக இருங்க.
<laughs> thank you.
Bye.